வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் போய் மறைஞ்சிட்டாரே எட்டுல, அதனால பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும். அப்படி கிடையாது. அந்த ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த அந்த புதன் பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கார். ராசி குருவின் பார்வையில் இருக்கு. அந்த குருங்கிறது யாரு? உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் அல்லவா? குருங்கிறது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் அல்லவா? குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? சோ அந்த அமைப்பின் பிரகாரம் நீங்கள் நன்றாகத்தான் இருக்க போகிறீர்கள். உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. என்ன, ராசிநாதன் எட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், அதாவது புதிய விஷயமாக ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். மற்றபடி உங்களுடைய மற்ற விஷயத்துல உங்களுடைய வேலை விஷயமாக இருந்தாலும் தொழில் ரீதியாக இருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த எந்த விஷயமாக இருந்தாலும் கெடுபலன்களை ஏற்படுத்த போவது இல்லை. ஏன்னா தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் போய் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கார். அதனால் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கோபத்தை ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ணணும், இதை மட்டும்தான் நீங்க ஞாபகம் வச்சா போதும். தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியையும் மூன்றாம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ பொருளாதாரம் நிச்சயமாக இந்த மாதம் ஏற்றத்தை கொடுக்கும். உங்க பாக்கெட்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் என்பது இருந்து கொண்டிருக்கும். சுக்கிரனும் உச்ச பலத்தோடு இருக்கார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. இரண்டு மாபெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் நல்ல பலன்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, உங்க வாக்குக்கு பலிதம் உண்டு. உங்க வாக்கை நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். மூன்றாம் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்துடன் வழி பெற்றிருக்கார். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் யார் உட்கார்ந்திருக்கார்? புதன். லாபாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் இருக்காங்களவா? அப்ப தொழிலுக்காக, வேலைக்காக, வியாபாரத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும், சக்சஸ் ஆகும். மூன்றாம் இடம் என்பது என்ன? வெற்றி ஸ்தானம் அல்லவா? வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது பிரயாணம். பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்துக்கு காரக கருத்தாவாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அந்த வியாபார ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் வியாபாரம் நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, மாமன் வகையாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, இணையதளம் மூலமாக அதாவது இன்டர்நெட் மூலமாக விற்கக்கூடிய அனைத்து வியாபாரங்களும் நன்ற நல்லா இருக்கக்கூடிய தன்மை, யூடியூப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்கள், அதை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. புதன் சுபத்துவமாக நல்லபடியாக இருக்கிறதுனால கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்கள், ஆடிட் அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், இதெல்லாமே சூப்பராக இந்த மாதம் நல்லபடியாக இருக்க போகுது. மனதுக்கு திருப்தியாக இருக்க போகுது. எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ற லாபம் உண்டு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறை சார்ந்த இருக்கின்றவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியனுங்கிறது எலக்ட்ரிக்கல் அல்லவா, மின்சாரம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது. என குரு சூரியனை பார்த்து இருக்கிற அல்லவா சிவராஜ யோகம் இருக்கிறது. பத்தாம் இடத்த அதிபதி அல்லவா அந்த சூரியன். அதாவது இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி நான்காம் இடத்துல கேந்திர ஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக பத்தாம் இடமாக, அதாவது தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் நடக்கிறது. அப்ப தொழிலை விரிவுபடுத்துகிறார், தொழில் மூலம் லாபத்தை கொடுக்க போகிறார், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அந்த தடைகள் விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். என்ன தடைகள் இருந்தது? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு தடை இருந்தது. சரியான லொக்கேஷன் கிடைக்கல, இடம் வாங்குவதற்காக இரண்டு மூன்று மாதங்களாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன், ஒரு நல்ல இடம் வாங்க முடியலையே என்று இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இடம், வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நல்லவைகள். ஏன்னா இதை காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. அப்போ நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும், ஆடம்பரம், சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகளினுடைய படிப்பு பிரமாதமாக இருக்க போகுது. குருவும் புதனும் பார்த்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அப்போ என்ன, அது முயற்சி ஸ்தானத்தில் புதன் இருக்கார். முயற்சியால் சக்சஸ். நல்ல முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாணாக்கர்கள் நல்ல மார்க் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. என்ன அந்த தைரிய வீரியத்துடன் செயல்படுவீங்க. இந்த மார்க் வாங்க போற, இந்த காலேஜுக்கு போக போற, இந்த கோர்ஸ் படிக்க போற, இதில் தான் எனக்கு ஈடுபாடு உண்டு. ஸோ அந்த இதை வந்து அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சாதகம் உண்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலும் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலும் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தை காரக கிரகமான அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது, லாபஸ்தானத்தை பார்க்கறதும் கண்டிப்பாக குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டு. அப்போ குழந்தை பிறப்பு உண்டு. அதனால அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, பூர்வீகத்தில் ஒரு ஒரு என்ன ஒரு கௌரவம் நிலைநாட்டக்கூடிய. ஏன்னா ரொம்ப நாள் குழந்தை இல்லையே, குழந்தை இல்லை, எல்லா வசதியும் இருக்கிறது, எல்லா தொழிலும் நன்றாக இருக்கு, வேலை இருக்கு, ஆனால் குழந்தை பாக்கியம் மட்டும் என்று கிடைக்கவில்லையே என்று இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால மனமகிழ்ச்சி, சந்தோஷம் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது இந்த கோச்சாரத்தால. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கடன் விஷயங்கள். ஏன்னா கடனை கொடுக்கக்கூடிய அந்த ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கார். அப்ப கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக, ஆறுக்குரியவன் எட்டுல இருக்கார் அல்லவா? கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா உங்க ராசி அதிபதியும் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார், ஆறாம் அதிபதி அவராக இருக்கார், அவரும் போய் எட்டுல இருக்கார். ஸோ இந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. போனீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. அதனால மன வருத்தம், அதெல்லாமே உடல் வருத்தம், மன வருத்தம், எல்லா வருத்தங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மை இருக்கு. அதுவும் சகோதர கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் போய் எட்டில் இருக்கிறனால சகோதரர் மூலியமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடக்குமான்னா நிச்சயம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், குரு பலன் உண்டு. இதுவரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா, இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அப்போ தன்னுடைய பரிபூர்ணமான பலனை கொடுக்க போகிறார். கடந்த நான்கைந்து மாதமாக குரு பகவான் அதாவது ஒரு ஒரு மாதிரியான தன்மை, தன்னுடைய இயல்புக்கு மாறிய நிலையில் இருந்தார் அல்லவா, இப்போ தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து உங்களுக்கு என்ன தரப்போகிறார்? திருமணம் தரப்போகிறார், சுப காரியங்கள் நடத்தப் போகிறது. உங்க குடும்பத்தில் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ இதெல்லாமே நல்லவையாக இருக்கு. ஏழாம் இடம் என்பது நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்களை சார்ந்ததல்லவா, சமுதாயத்தை குறிக்கக்கூடியல்லவா, சமுதாயத்தில் நட்பலன்களை செய்ய போகிறீர்கள், பொதுநல தொண்டுகளை செய்ய போகிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கூட்டு தொழிலும் ஒரு சிலருக்கு ஆர்வம் உண்டு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, பதினோராம் இடம் என்பது லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம், உல்லாசம், ஆசைப்பட்ட இடத்துக்கு போய் வருவது, செலவு செய்வது, இதெல்லாமே சக்சஸாக நடக்கக்கூடிய தன்மை, கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய தன்மை.
கேது அங்க இருக்கார் அல்லவா, நிறைய உள்ளுணர்வு சக்தியை கொடுக்கும். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. தெய்வ சக்தியால் ஒரு நல்ல அதிசயம் பிறக்க போ, அதாவது என்ன, இதுவரைக்கும் நடக்காத சில விஷயங்கள் நடக்க போகிறது. ஏதாவது ஒன்று நடந்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷம் குடும்பத்துக்குள் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நல்ல நல்ல சுப செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். அதே போல ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம்னா உங்க ராசிநாதன் போய் எட்டுல மறைஞ்சு வக்ரமாக இருக்கிறதுனால ராசிநாதனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை போய் தரிசித்து வந்தீர்கள் என்றால் அந்த மாதம் முழுவதும் அந்த வாரம் முழுவதும் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பாக நல்லபடியாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.